Hello guys, Indian மார்க்கெட்டில் மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று வந்து multi commodity stock exchange. So இந்த மூணு எக்ஸ்சேஞ்சில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா மல்டி கமாடிட்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்த மல்டி கமாடிட்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்சேஞ்ச் இது. ஸோ இதை பற்றி என்னன்றது பார்ப்போம். இதில் என்னென்ன ட்ரேட் பண்ணலாம்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ மல்டி கமாடிட்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கோல்டு நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும், silver, copper, aluminium, zinc, lead, nickel. So இது மட்டும் கமாடிட்டிஸை பேஸ் பண்ணி நம்மளால் ட்ரேட் எடுக்க முடியும். So crude oil, natural gas, agri products பார்த்தீங்க அப்படின்னா காட்டன், ஸோ இது மட்டும் மீத்தேன், இது மட்டும் கமாடிட்டி திங்ஸை வச்சு நம்மளால் ட்ரேட் முடியும். ஸோ இந்த மார்க்கெட் எவ்வளோ நேரம் ஒர்க் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைட்டு லெவன் தேர்ட்டி வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆகும், எக்ஸ்சேஞ்ச் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க இந்த இதில் அவங்க இந்த செக்டரில் உங்களை ட்ரேட் பண்ண முடியும். ஸோ இதே ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டே ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதை இப்போ நம்ம டெக்னிக்கலாக எங்கே இருக்காங்க, என்ன இருக்காங்க அப்படின்றத வாங்க பார்த்துருவோம். ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா மல்டி கமாடிட்டி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு டேட் பார்த்தீங்க அப்படின்னா twenty three two thousand twenty five. So இந்த டேட்ல இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் நடந்ததுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேட் என்னென்ன நடக்கலாம் அப்படின்றத வாங்க பார்ப்போம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் நடந்துச்சு அப்படின்னா திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் and எயிட்டியில் இருக்கு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு hundred and thirty to forty points போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த லெவல் தாண்டிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ஜோனையும் பார்த்துருவோம். ஸோ நெக்ஸ்ட் ஜோன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா five thousand eight hundred and ten கிட்ட இருக்கு. ஸோ இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நிஃப்டி வந்து கண்டினியூஸாக ரேலி இருந்துச்சு அப்படின்னா ஸோ எம்சிஎக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து இன்னும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரேலி இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து லாங் டேர்ம்ல ஹோல்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணலாம். என்ன ரீசன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்க ஒரு ஸ்டாக்கா மட்டும் இல்லை, மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிட்டு தனியாக எக்ஸ்சேஞ்சே இதுக்கு இருக்கு. ஸோ அதில் தான் கோல்டு, சில்வர் இதெல்லாம் நம்ம டெய்லி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த எக்ஸ்சேஞ்ச் இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்டாக்கு கண்டிப்பாக ட்ரேடிங்லேருந்து வெளியே போகாது. ஸோ அதனால இது ஃபண்டமெண்டலி ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் தௌசண்ட் ஃபிஃப்டி வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ்லேருந்து இப்போ அவங்க எவ்வளோ தூரம் கரெக்ஷன் ஆயிருக்காங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டாக் எவ்வளோ தூரம் சீப்பாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் சீப்பாக இருக்கு. ஸோ இதை இப்போ நம்ம வாங்கினா கூட திரும்ப அவங்களோட ஆல் டைம் ஹையான செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஒரு லாங் டேர்முக்கு. ஸோ இது மட்டும் ஸ்டாக்ஸை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ட்ரேட் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்றீங்களா இல்லையான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ட்ரேடிங் அக்கௌண்ட்டே இல்லை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல நான் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது லிங்க் வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.